வணக்கம். இன்னைக்கு நாம வெற்றியாளர்களோட மௌனத்துக்கு பின்னாடி இருக்கிற சாணக்கியரின் 7 ரகசியங்களை பத்தி பார்க்க போறோம். இந்த பழங்காலத்து ஞானம் இப்போ இருக்கிற நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் உதவும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல வந்திருக்கும் இல்லையா? நம்ம கூடவே படிச்சவன், நம்ம கூடவே சுத்திட்டு இருந்த ஒருத்தன் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா வாழ்க்கையில எங்கேயோ ஒரு உயரத்துல நிப்பான். அப்போ நமக்குள்ள தோணும், இவன் எப்போ இதெல்லாம் செஞ்சான், நமக்கு தெரியாம எப்படி இவ்வளவு தூரம் போனான் அப்படின்னு. இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த முழு பதிவோட மையப்புள்ளி. அந்த கேள்விக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்லணும்னா அது சக்தி பாதுகாப்பு. இது சாணக்கியரோட ஒரு முக்கியமான தத்துவம். அதாவது தன்னோட ஆற்றலை வெளியே தேவையில்லாம சிதற விடாம ஒட்டுமொத்தமா ஒருமுகப்படுத்தி சரியான நேரத்துல பயன்படுத்துறது. இதுதான் வெற்றியாளர்களோட அந்த சீக்ரெட் வெப்பன். சரி, இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல் படி, உங்க மனச ஒரு கோட்டை மாதிரி மாத்துறதுதான். ஏன்னா எல்லா வெற்றியுமே உங்களுக்கு உள்ளிருந்து தான் ஆரம்பிக்குது.
மொத ரகசியம் என்னன்னா, உங்க திட்டங்களை எப்பவுமே ரகசியமா வச்சுக்கோங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு விதை மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கிற வரைக்கும் தான் அது பாதுகாப்பா வளர முடியும். அதுவே வெளியில தெரிஞ்சா பறவைகள் வந்து கொத்திட்டு போயிடும். உங்க திட்டங்களும் அப்படிதான். அதை நீங்க ஊர் முழுக்க சொல்லி தெரிஞ்சீங்கன்னா அந்த வேலையை செய்யணுங்கிற வெறியும் அந்த ஆற்றலும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிடும்.
இந்த வார்த்தைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது பாருங்க. உங்க திட்டங்களை பத்தி நீங்க பேசாதீங்க, உங்க வெற்றிகள் பேசட்டும். அந்த வெற்றி ஒரு பெரிய வெடிச்சட்டை மாதிரி இந்த உலகத்துக்கு கேக்குற வரைக்கும் நீங்க ஆழமான அமைதியான ஒரு கடல் மாதிரி இருக்கணும். இதுதான் உண்மையான பவர்.
அடுத்து இரண்டாவது ரகசியம். இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க பலவீனத்தையோ இல்ல உங்களுக்கு ஏற்பட்ட காயங்களையோ ஒருபோதும் மத்தவங்க கிட்ட காட்டாதீங்க. ஏன்னா இந்த உலகம் ஒன்னும் இரக்கத்தால இயங்கல, இது போட்டி நிறைஞ்ச ஒரு களம்.
இந்த ஒப்பீடு இது ரொம்ப தெளிவா விளக்குது. ஒரு சிங்கத்துக்கு அடிபட்டா அது ஊர் முழுக்க கத்திக்கிட்டு தெரியாது. அது நேரா ஒரு குகைக்குள்ள போய் தனிமையில தன் காயத்தை ஆத்திக்கிட்டு முன்ன இருந்ததை விட வலிமையா வெளியே வரும். ஆனா நாம என்ன பண்றோம்? அனுதாபத்தை தேடி நம்ம பலவீனத்தை எல்லார்கிட்டயும் காட்டுறோம். ஆனா கடைசியில அந்த பலவீனமே நமக்கு எதிரான ஒரு ஆயுதமா மாறிடுது.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த வெளி உலகத்தையும் உறவுகளையும் எப்படி தந்திரமா கையாள்றதுன்னு பாப்போம். இங்க நிதானம்தான் உங்களுடைய மிகப்பெரிய ஆயுதமா இருக்க போகுது.
மூன்றாவது ரகசியம், அளவுக்கு அதிகமான நம்பிக்கை ரொம்ப ஆபத்தானது. நல்லா யோசிச்சு பாருங்க. நமக்கு வர்ற துரோகங்கள் பெரும்பாலும் தெரியாத ஆளுங்க கிட்டேந்து வர்றதில்ல. நாம யார உயிர் நண்பன்னு நம்மளோட எல்லா ரகசியத்தையும் சொல்லி நம்புறோமோ அவங்க கிட்டேந்து தான் வரும். ஏன்னா நம்மளோட எல்லா பலவீனங்களும் அவங்களுக்கு அத்துப்பொடி. சாணக்கியரோட இந்த எச்சரிக்கையை எவ்வளவு உண்மை தெரியுமா? என் வாழ்க்கையிலேயே ஒருத்தரை முழுசா நம்பி என் பிசினஸ் சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் சொன்னேன். ஆனா ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தப்போ அவன் அதே ரகசியங்களை தான் எனக்கு எதிரா பயன்படுத்தினான். அதனால எல்லார்கிட்டயும் அன்பா இருங்க, ஆனா உங்க வாழ்க்கையோட மாஸ்டர் கீய மட்டும் யாருக்கிட்டயும் கொடுக்காதீங்க. நாலாவது ரகசியம், கோபத்தை விட அமைதி ரொம்ப வலிமையானது.
நீங்க கோவப்பட்டா உங்க அடுத்த மூவ் என்னன்னு உங்க எதிரிக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். ஆனா நீங்க அமைதியா ஒரு சின்ன புன்னகையோடு இருக்கும்போது அந்த அமைதி அவனை பயமுறுத்தும். இவன் ஏன் இவ்ளோ அமைதியா இருக்கான், இவன் என்ன திட்டம் வச்சிருக்கான் அப்படின்னு யோசிச்சே அவன் நிம்மதியை இழப்பான்.
இதுக்கு பெஸ்ட் உதாரணம் சாணக்கியரோட வாழ்க்கை தான். தனநந்த மன்னன் அவரை அவமானப்படுத்தினப்போ அவர் கோபத்துல கத்தல, அமைதியா ஒரு சபதம் எடுத்தார். பல வருஷங்கள் மௌனமா இருந்து சந்திரகுப்தனை உருவாக்கி சரியான நேரத்துல அந்த பேரரசையே காலி பண்ணார். இதுதான் நிதானத்தோட பவர்.
அடுத்ததா ஒரு மனுஷனை ராஜாவாகவும் ஆக்கக்கூடிய அதே சமயம் அடிமையாகவும் மாத்தக்கூடிய உணர்ச்சிகளை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஐந்தாவது ரகசியம், உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. ஒரு மனுஷன் எப்போ இமோஷனல் ஆகுறானோ அப்போ அவனோட அறிவு வேலை செய்யறத நிறுத்திடும். அது கோவமா இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான சந்தோஷமா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல எடுக்கிற முடிவுகள் எப்போதுமே ஆபத்துல தான் முடியும்.
இந்த ரெண்டு விதிகளை பாருங்க. எவ்ளோ சிம்பிள், ஆனா எவ்ளோ பவர்ஃபுல். நாம ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது நம்மால முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்துடுவோம். அதே மாதிரி உச்சக்கட்ட கோபத்துல இருக்கும்போது உறவுகளை உடைக்கிற வார்த்தைகளை கொட்டிடுவோம். இந்த ரெண்டு நேரத்திலையும் அமைதியா இருக்கிறவன் தான் உண்மையான ராஜதந்திரி.
ஆறாவது ரகசியம், உங்க எனர்ஜிய சேவ் பண்றது. நம்மள சுத்தி நடக்கிற எல்லா சண்டையிலயும் நாம குதிக்கணும்னு அவசியமே இல்ல. சில தேவையில்லாத விமர்சனங்களையும் வம்புகளையும் கண்டுக்காம போக கத்துக்கணும். உங்க ஆற்றல் ரொம்ப விலைமதிப்பானது. அது உங்க இலக்குக்காக மட்டும் செலவு பண்ணுங்க.
இந்த பழமொழி எவ்ளோ அழகா இதை விளக்குது பாருங்க. ஒரு யானை அதோட இலக்க நோக்கி கம்பீரமா நடந்து போயிட்டு இருக்கும். வழியில குரைக்கிற நாய்களுக்காக அது நின்னு அதோட நேரத்தை வீணாக்காது. நீங்களும் அந்த யானை மாதிரி உங்க இலக்குல மட்டும் கவனம் செலுத்துங்க. கண்டுக்காம போறது ஒரு பெரிய கலை.
இப்போ நாம கடைசி மற்றும் மிக முக்கியமான ரகசியத்துக்கு வந்திருக்கோம். இது மத்த எல்லா ரகசியங்களையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருத்து.
ஏழாவது ரகசியம், ஒரு புதிரா இருங்க. இந்த சோஷியல் மீடியா காலத்துல நாம சாப்பிடறதுல இருந்து தூங்குற வரைக்கும் எல்லாத்தையும் வெளிப்படையா கொட்டுறோம். ஆனா சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தன் புதிரா இருக்கானோ அவனைத்தான் இந்த உலகம் ஒரு விதம் பயத்தோடையும் மரியாதையோடையும் பாக்கணும்னு சொல்றாரு. உங்க அடுத்த மூவ் என்னன்னு யாருக்குமே தெரியக்கூடாது.
இந்த விஷயங்களை எல்லாம் பாருங்க. உங்களை பத்தி இதெல்லாம் மர்மமா இருக்கும்போது மத்தவங்களால உங்களை ஈஸியா கணிக்க முடியாது. கணிக்க முடியாத மனுஷன்தான் இந்த உலகத்துல சக்தி வாய்ந்தவன். உங்க உழைப்ப மௌனமா செய்யுங்க. உங்க வெற்றிய இந்த உலகம் தானா தெரிஞ்சுக்கும்.
ஆக இந்த பதிவோட இறுதியில உங்க முன்னாடி ஒரு சாய்ஸ் இருக்கு. நீங்க எல்லாரும் ஈஸியா படிக்கிற ஒரு திறந்த புத்தகமா இருக்க போறீங்களா, இல்ல யாரும் கணிக்க முடியாத மர்மமான சக்தி வாய்ந்த ஒரு புதிரா மாற போறீங்களா?
இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டு போறேன். சாணக்கியரோட இந்த ரகசியங்களெல்லாம் பின்பற்றி உங்க மௌனத்தை உங்க மிகப்பெரிய சக்தியா, உங்க பேரதிகாரமா மாத்துவீங்களா? உங்க வாழ்க்கையோட கடிவாளம் உங்க கையில தான் இருக்கு. அமைதியா இருங்க, ஆனா ஆயத்தமா இருங்க.